சென்னையில் சாலையில் நடந்து சென்ற ஐடி பெண் ஊழியரிடம் பைக்கில் வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட விழுப்புரத்தை சேர்ந்த கட்டட பொறியாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் சென்னை OMR சாலை பெருங்குடியில் தங்கி அதே பகுதியில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். கடந்த 12ஆம் தேதி இரவு வேலையை முடித்துவிட்டு சுமார் 7:30 மணியளவில் அவர் தங்கியிருக்கும் குடியிருப்புக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது பைக்கில் வந்த இளைஞர் ஒருவர் பெண்ணின் மார்பு பகுதியில் கை வைத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு பின்னர் சிறிது தூரம் கையில் ஆபாச செய்கை செய்துவிட்டு சென்றுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் ஐடி ஊழியர் துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த துரைப்பாக்கம் போலீசார் சாலையில் நடந்து சென்ற பெண் ஐடி ஊழியரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். முதல் கட்டமாக சம்பவம் நடைபெற்ற பகுதியில் பாதுகாப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சியை வைத்து அதில் கிடைத்த வாகன பதிவு எண்ணை கொண்டு 30 வயதுடைய சக்திவேல் என்ற இளைஞரை கைது செய்தனர். பின்னர் சக்திவேலிடம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சக்திவேல் கட்டிட பொறியாளராக திருவான்மியூரில் உள்ள தனியார் கட்டுமான நிறுவனத்தில் பணியாற்றி வந்தது தெரியவந்தது. நாள்தோறும் பணி முடிந்து அவர் வசிக்கும் வீட்டிற்கு செல்லும் வழியில் பெண்கள் யாரேனும் தனியாக நடந்து சென்றால் அவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஐடி பெண் ஊழியர் புகார் அளித்ததைப் போல மற்றொரு பெண்ணும் இவர் மீது புகார் அளித்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு சக்திவேல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்.